அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. பேரும் புகழும் பெற்றவர்கள், மக்கள் மத்தியில் அறிமுகமானவர்கள், பிரபலமானவர்கள், இவர்கள் எழுதுகின்ற கருத்துகள் அல்லது செய்திகள் அல்லது படைப்புகள், கருத்துகள், கட்டுரைகள், கவிதைகள், கதைகள் போன்றவை அவர்கள் வெளியிடும்போது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. அவர்களுக்கு பாராட்டுகள் குமிகிறது. இருந்தாலும் சில விமர்சனங்களும் நடைபெறுகிறது. ஆனால் பேரும் புகழும் இல்லாதவர்கள், மக்கள் மத்தியில் அறிமுகம் ஆவாதவர்கள், பிரபலம் ஆகாதவர்கள் மிகச்சிறந்த கருத்துக்களை, அதாவது மிகச்சிறந்த படைப்புகளை, மிகச்சிறந்த நுட்பமான கவிதை, கட்டுரை, கதைகளை வெளியிடும்போது அவ்வளவாக வரவேற்பு கிடைப்பதில்லை. அவர்களுக்கு பாராட்டும் குமிவதில்லை. இது ஏன்? இது காலங்காலமாக நடைபெற்று வருகின்ற ஒரு உலக மாயை. இது எதனால் நடைபெறுகிறது? சுய சிந்தனை இல்லாதவர்களால் இப்படிப்பட்ட நிகழ்வு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாலு பணக்காரர்கள் ஒரு தள்ளுவண்டி டீ கடையில் டீ குடித்தால் அந்த டீ கடையில் அடுத்த நாள் வியாபாரம் படுஜோர். அதே போல் ஹோட்டல், அதே போல் சிறிய பெட்டி கடைகள் முதல் கொண்டு தான். இப்படித்தான் ஒரு பெரிய பணக்கார குடும்பம் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி காரில் பயணம் செய்து கொண்டிருந்த போது குறுக்கே ஒரு பெரிய எரும மாடு ஒன்று படுத்து கிடந்தது. அவர்கள் காரை நிறுத்திவிட்டு கிங் கிங் என்று பலமுறை ஹாரனை அழுத்தினார்கள். அப்பொழுதும் அந்த எரும மாடு எழுந்திருக்கவில்லை. அவர்கள் காரில் இருந்து இறங்கி வந்து அந்த எரும மாட்டு முடியை பிடுங்கி பார்த்தார்கள். அப்பொழுதும் அந்த எரும மாடு எழுந்திருக்கவில்லை. உடனே அவர்கள் வந்த வழியே காரை திரும்பி எடுத்து சென்று விட்டார்கள். அதை பார்த்த பக்கத்தில் உள்ளவர்கள், அங்கே உள்ளவர்கள், இங்கே உள்ளவர்கள், கடைகளில் உள்ளவர்கள் எல்லாம் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? ஆஹா, பெரிய பணக்கார குடும்பம் ஒன்று இந்த எரும மாட்டு முடியை பிடுங்குகிறது பிடுங்கிறார்கள் என்றால் அதில் ஏதோ மகிமை இருக்கிறது. அப்படிப்பட்ட மகிமை உள்ள எரும மாட்டு முடியை நாமும் பிடுங்கி கொண்டு வீட்டில் வைக்கலாமே என்று எண்ணி ஒவ்வொருவராக வந்து பெரிய கூட்டமாக ஓடி வந்து அந்த எரும மாட்டு முடியை பிடுங்கினார்கள். அப்பொழுதுதான் அந்த எரும மாடு எழுந்தது. எரும மாட்டை பார்த்தால் இப்பொழுது அந்த எரும மாட்டின் மீது முடி இல்லை, மொட்டையாகவே ஓடியது. இதுதான் உலக இயல்பு. பார்த்தீர்களா எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று மக்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.